அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, திருக்குர்ஆனுடைய விளக்கம் சூரத்து பக்ராவில் முதல் மூன்று வசனங்களை பாருங்க. அலிஃப் லாம் மீம் தாலிகல் கித்தாபு லா ரைப ஃபி ஹுதல்லில் முத்தகீன் அல்லதீன யூமினூன பில் கைப். அலிஃப் லாம் மீம் தாலிகல் கித்தாப் லா ரைப ஃபி, இது அல்லாஹ்வுடைய வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹுதல்லில் முத்தகீன், இது முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும். முத்தகீன்கள் இறையச்சமுடையவர்களுக்கு இந்த வேதம் நேர்வழி காட்டும். அல்லதீன யூமினூன பில் கைப், அந்த முத்தகீன்கள்லாம் யாரு? அல்லாஹ் அதுக்கு அடுத்த வரியில சொல்றான், அல்லதீன யூமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். அதுக்கப்புறம் அவங்க தொழுகை நிலை நாட்டுவாங்க, ஜக்காத்து கொடுப்பாங்க, வேதங்களை நம்புவாங்கன்னு அடுத்தடுத்த வரியில கீழே அல்லாஹ் அவங்களுடைய மூமின்கள பண்புகளை பற்றி விவரிக்கிறான். இப்போ இந்த இடத்த நாம எந்த வசனத்துக்கு விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம்னா, அல்லதீன யூமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள். மறைவானவற்றை நம்புவது என்றால் என்ன அர்த்தம்? அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, மறைவானவற்றை நம்புவது என்றால் என்ன? ஐந்து புலன்களுக்கும் எட்டாதவையாவும் மறைவானவை என்பதில் அடங்கும். ஆயினும் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி மறைவானவற்றை நம்புவது என்ற சொற்றொடர் குறிப்பிட்ட சில விஷயங்களை நம்புவதை குறிக்கும். ஐந்து புலன்களுக்கு எட்டாதவை எல்லாமே மறைவானவை தான். ஐந்து புலன்கள் என்ன? பார்த்தறிதல், கேட்டறிதல், நுகர்ந்தறிதல், சுவைத்தறிதல், தொட்டறிதல். இதுதான் ஐந்து புலன்களுக்கு எட்டாதவை எல்லாமே மறைவானவை என்று சொல்றோம். அப்ப இந்த ஐந்து புலன்களுக்கு உட்படாதவை, இந்த ஐந்து புலன்களுக்கு எட்டாதவை எல்லாமே மறைவானவை தான். ஆனா இஸ்லாமிய நம்பிக்கைப்படி மறைவானவற்றை நம்புங்க என்று சொன்னால் அதை எதை அல்லாஹ் குறிக்கிறான்னா, முதல் அல்லாஹ்வை நம்பணும். அப்ப அல்லாஹ்வை நம்புவது, வானவர்களை நம்புவது, சொர்க்கத்தை நம்புவது. அப்ப சொர்க்கம் ஒன்று இருக்கு, அதில் கிடைக்கும் இன்பங்களை நம்புவது. நரகம் ஒன்று இருக்கிறது, அதில் அமைக்கப்பட்ட பல்வேறு தண்டனைகளை நம்புவது. அதுபோல மனிதர்கள் ஒரு நாள் உயிர் கொடுக்கப்பட்டு, இறந்த பிறகு உயிர் கொடுக்கப்பட்டு எழுப்பி அவங்களுக்கு மத்தியில் நடந்த கொடுக்கல் வாங்கல் மற்ற எல்லா விவகாரத்தையும் பேசி தீர்க்கப்படும், தீர்ப்பு வழங்கப்படும். அப்ப தீர்ப்பு நாள், நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று உள்ளது, அதை நம்ப வேண்டும். அதுபோல இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்படும், அந்த நாள் பல அமளி துமளிகள் நடக்கும், அதை நம்ப வேண்டும். ஆக இதையெல்லாம் கண்ணால் காணாமல் இருந்தும் நம்புவதுதான் மறைவானவற்றை நம்புவது என திருக்குரான் இரண்டாவது அத்தியாயத்தில் மூன்றாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அப்ப ஐந்து புலன்களுக்கும் எட்டாதவை எல்லாமே மறைவானவை தான். இருந்தாலும் இஸ்லாமிய நம்பிக்கைப்படி மறைவானவற்றை நம்புவது என்றால் அல்லாஹுவை நம்புவது, வானவர்களை நம்புவது, சொர்க்கத்தை நம்புவது, நரகத்தை நம்புவது, நியாய தீர்ப்பு நாள் என்று ஒரு நாள் வரும் என்பதை நம்புவது, அல்லாஹ் மனிதர்களை உயிர் கொடுத்து எழுப்பி விசாரிப்பான் என்று நம்புவது, கபருடைய வாழ்க்கையை நம்புவது, இதுதான் மறைவானவற்றை நம்புவது என்பதுதான் இஸ்லாத்துடைய நம்பிக்கை. ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அல்லதீன யூமினூன பில் கைப், அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் இதை தான் நமக்கு அவர்கள் நம்புவார்கள். ஏன்னா இதெல்லாம் கண்ணால் பார்த்து ஊர்ஜிதப்படுத்துகிற விஷயம் கிடையாது. இதையெல்லாம் நம்ம பகுத்தறிவை கொண்டு சிந்தித்து நம்ம முடிவுக்கு வர முடியாது. இப்போ அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான் என்பதை பகுத்தறிவை கொண்டு சிந்தித்து முடிவுக்கு வரலாம். வானவர்கள் விஷயத்துல பகுத்தறிவை பயன்படுத்த முடியுமா? சொர்க்க நரகத்துக்கு பயன் பகுத்தறிவை பயன்படுத்தி இருக்குன்னு சொல்லி உண்மைப்படுத்த முடியுமா? உண்மைப்படுத்த முடியாது. அப்போ இதையெல்லாம் நம்ம வந்து நம்பிக்கை அடிப்படையில் மறைவானவற்றை நம்புவதன் மூலமாகத்தான் ஒரு முஸ்லீம் ஒரு மூமினாக இருக்க முடியும் என்ற அடிப்படையில் அல்லாஹ் சொல்லிவிட்டால் நாங்கள் நம்புகிறோம், முழுக்க முழுக்க திருக்குரான் இறைவனுடைய வார்த்தை தான் என்பதை நாங்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில் அல்லாஹ் சொன்ன இந்த மறைவானவற்றை நம்புவதுதான் அவர்கள் மறைவானவற்றை நம்புவார்கள் என்ற பொருளுக்கு தகுந்த விளக்கமாக இருக்கிறது என்பதை புரிந்து மறைவானவற்றை அவர்கள் நம்புவார்கள் என்று சொன்னால் அல்லாஹுவை நம்புவது, வானவர்களை நம்புவது, வேதங்களை நம்புவது, தூதர்களை நம்புவது, இறுதி நாளை நம்புவது, சொர்க்கத்தை நம்புவது, நரகத்தை நம்புவது, இது எல்லாமே மறைவானவற்றை நம்புவதில் இடம்பெற்றுவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வேறொரு ஒரு திருக்குரான் வசனத்தின் விளக்கத்தை அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு என் உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.